ஏரல் அருகே கடைக்குள் புகுந்து இளம் பெண்ணிடம் அரிவாளை காட்டி தாலி செயினை பறித்து சென்ற பதை பதைக்க ஊட்டும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மணிகண்டனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், விபத்து குறித்து சொல்லுங்க.
வணக்கம் ஆனந்தி. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள கொற்கை மணலூர் பகுதியை சேர்ந்த விஜய் என்பவரின் மனைவி சங்கீதா என்பவர் வாழவல்லான் பகுதியில் உள்ள ஒரு கடையில் வந்த நிலையில் கடந்த பதினைந்து அந்த பகுதியில் அவர் வேலை பார்த்து கொண்டிருந்த போது நான்கு பேர் கொண்ட கும்பல் மாஸ்க் அணிந்தபடி அந்த கடைக்குள் நுழைந்தனர். தொடர்ந்து கடைக்குள் நுழைந்து பொருட்கள் வாங்குவது போல பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த அவர்கள் இடுப்பில் வைத்து மறைத்து வைத்திருந்த அரிவாளை காட்டி அந்த பெண்ணை மிரட்டி செயினை கலற்ற சொல்லு சொல்வது போல அந்த காட்சிகள் பதிவாகி உள்ளது. இந்த இதனை கண்டதும் அரிவாளை கண்டதும் அந்த பெண்ணானவர் மிகவும் அதிர்ச்சி அடைந்து கதறி அழுதபடி பின்னால் சென்றபடி அந்த வீடியோ காட்சியில் பதிவாகி இருந்தது. ஆனாலும் விடாத அந்த காட்சியில் வரும் அந்த திருடர்கள் அந்த சங்கீதா கழுத்தில் இருந்த இரண்டரை பவுன் தாலி செயினை அரிவாளை காட்டி மிரட்டி தப்பிக்கிட்டு ஓடிவிட்டனர். இந்த காட்சிகள் அனைத்தும் அங்குள்ள அந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருந்தது. இது குறித்து புகாரின் பேரில் வழக்கு பதிந்து விசாரணை நடத்திய ஏரல் போலீசார் அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அம்மார் சங்கரபாண்டியன் மற்றும் சங்கரபாண்டியனின் மனைவி சிவஜோதி மற்றும் மேலப்பாளையம் பகுதியை சேர்ந்த சண்முக சுந்தரம் மற்றும் மூன்று இளம் சிறார்கள் என ஏழு பேரை போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து அவர்கள் அந்த நகையை விற்று பணமாக வைத்திருந்த நிலையில் அந்த பணத்தை பறிமுதல் செய்து அந்த ஏழு பேரையும் சிறையில் அடைத்துள்ளனர். தற்போது அந்த கடையில் நடந்த அந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. பார்ப்பதற்கே ஒரு அச்சத்துடன் பார்ப்பது போல அந்த பெண் கதறி துடிக்கும் அந்த காட்சிகள் தற்போது வைரலாகி உள்ளது. ஆனந்தி.